இனிய காலை வணக்கம். இப்போ வேறு ஒரு புதிய செய்தி சொல்ல போகிறேன். அந்த செய்தி என்னென்னா, என் மூலமாக அந்த செய்தியை உங்களுக்கு கடத்துறேன். இந்த நொடி எனக்கு உணவு, உடை, இருப்பிடம் இதுக்கு குறையில்லை. ஏதோ சினிமாவில் சாதிச்சதுக்காக ஒரு படம் கதை எழுதியிருக்கேன், ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்கேன், ஒரு 10 படம் கிட்ட இணை இயக்குநராக வேலை பார்த்துருக்கேன், ஒரு 15-20 படம் சிறு கதாபாத்திரங்களில் நடிச்சிருக்கேன். இதெல்லாம் என்னுடைய ப்ரொஃபைல். வயது 61. இருப்பினும் இந்த மனமும் இந்த உடலும் அசதியாக இருக்குது. எதுவும் மேலே பற்றே இல்லாமல் இருக்குது. எந்த அளவுக்கு பற்று இல்லாமல் இருக்குங்கன்னா, டே போருண்டா வாழ்க்கை, எனக்கு பிடிக்கலடா, டயர்டாக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் பேர்லேயும் ஆர்வமே இல்லாமல் இருக்குது. ஆர்வம் இல்லாததோடு மட்டும் இல்லாமல் ஒரு சலிப்பு, ஒரு வெறுப்பு இந்த பிரபஞ்சத்தின் மீது ஏற்படுது. இது என்ன விதமான மனநோயாக இருக்கலாம்? ஒரு வேளை பெருசாக கனவு கண்டு பெருசாக சாதிக்கிற அதன் மீது தாக்கம் கொண்ட கோபமாக இருக்குமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அந்தளவுக்கெல்லாம் நான் சில்லி பர்சன் கிடையாது. நிறைய நூல்கள் படிக்கிறவன், புத்தகம் படிக்கிறவன், ரமண மகரிஷி படிக்கிறவன், ஓஷோ படிக்கிறவன். அதனால் எனக்கு அந்த புரிதல் உண்டு. ஒவ்வொருத்தருக்கும் இவ்வளோ தான் பிராப்தம்னு இருக்குது. குரான்ல சொல்கிற மாதிரி அரிசியில் என்ன பேர் எழுக்கோ அதுதான் வரும். இறைவன் கொடுக்க மறுப்பதை மனிதன் கொடுக்க முடியாது, இறைவன் கொடுக்க நினைப்பதை மனிதன் தடுக்க முடியாதுங்கிறத நல்லா உணர்ந்தவன் நான். எனக்கு என்னவோ எனக்கானதெல்லாம் கிடச்சிருச்சு. நரசிம்மா கதை எழுதுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது, டைரக்ஷனுக்கு Pulivaruthuன்னு ஒரு படம் டைரக்ஷன் கிடச்சிது, 20 படம் சின்ன சின்ன ரோலில் நடிக்கணும்னு சொல்லிட்டு சந்தர்ப்பம் கிடச்சிது. குறிப்பாக கடன் இல்லாமல் வாழறேங்க. நான் என்ன வேணால் நம்புங்க, 10 பைசா எனக்கு கடன் கிடையாது. இந்த நிமிஷம் உணவு உடைக்கும் ஒரு குறை இல்லை, நல்லா ஓரளவுக்கு டீசெண்டாக தான் லைஃப் போயிட்டுருக்கு. ஏன்? உடலில் மன அழுத்தத்தில் பாரம், அந்த பாரம் ஏதோ ஒன்று பண்ணுது. சரி, இதை சொல்வதற்காக இந்த வீடியோன்னு கேட்டிங்கன்னா, நீதி அதை சொல்வதற்காக அல்ல. வாழ்க்கை பிடிக்கிறோ பிடிக்கலையோ அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் தோன்றும். எனக்கு தோன்ற மாதிரி உங்களுக்கும் தோணலாம். அதுக்கெல்லாம் என்ன வச்சு உதாரணம் சொல்கிறேன். தோணும் பொழுது மனம்ங்கிறது ஒரு கருவியாக தான் இருக்கணும். மனம் உங்களை ஆளுமைப்படுத்தக்கூடிய ஒரு சக்தியாக மாறக்கூடாது. இதுதான் இன்றைக்கி சொல்ல நினைக்கிற பாயிண்ட்டு. மனதை புறம் தள்ளிவிட்டு, டேய் மூடிட்டு கம்முன்னு போ, நான் சொல்கிறத மட்டும் செய், அது வரைக்கும் கம்முன்னு வராத, எந்திரிக்காத நான் அப்படின்னு சொல்லிட்டு மனம் உங்கள் கட்டுப்பாட்டை ஒரு அடிமை ஆளாக, வேலைக்காரனாக இருக்கணும்.
நீங்கள் தான் தலைவன், நீங்கள் தான் ராஜா. மூளையின் கட்டுப்பாட்டில் மனம் இருக்கணும். மனதின் கட்டுப்பாட்டில் மூளை போயிடுச்சுன்னு வைங்க, அப்புறம் விதவிதமான கெட்ட பழக்கங்கள் வரும், விதவிதமான எண்ணங்கள் வரும், சிந்தனைகள் வரும், வாழ்க்கை தடம் புரண்டு போயிடும். சரி, அந்த மனதை நம் கட்டுப்பாட்டில் வைப்பதற்கு, வேலைக்காரனாக வைப்பதற்கு என்ன பண்ணணும்? ஒன்றும் பண்ண வேணாம். அதிலிருந்து வரும் எண்ணங்களை கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. நீங்கள் பாட்டு புறத்து கொண்டுங்க. அடிக்கடி என்னமா சொல்லு, உங்களை டொக்கு டொக்குன்னு தேள் கொட்டுறாமே கொட்டுவார், கண்டுக்காதீங்க. அவ்வளோதான். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.